வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva today. Parasakthi trailer cinema என்பதையும் தாண்டி ஒரு அரசியல் களத்திலும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக பாண்டே போன்றவர்கள் வலதுசாரிகள் அந்த படத்தை கண்டு துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பராசக்தி இது தமிழா, பராசக்தின்னு இங்கிலீஷில் டைட்டில் போடுறீங்க, சிவகார்த்திகேயன் இங்கிலீஷில் பேர் இருக்குன்னு சம்மந்தம் இல்லாமல் பதற ஆரம்பித்திருக்கிறார்கள் வலதுசாரிகள், இந்துத்துவவாதிகள், இந்திய ஆதரவாளர்கள், டெல்லிக்காரர்கள், இப்படி நம்ம இப்படி என்ன பேர் வேணாலும் அவர்களுக்கு சூட்டலாம். பராசக்தி ஜனநாயகன் வரும்போது ஜனநாயகன் ஓடணும்னு பாஜகவும் வலதுசாரிகளும் துடிக்கிறாங்க. அந்த படத்தில் கதாநாயகன் வந்து இரும்பு நாடுல ரத்தம் இருக்குது, அந்த ரத்தத்தை நக்குறாரு. அதோட அந்த ட்ரெய்லர் முடியுது. குழந்தைங்க மத்தியில் கொலை செய்கிறது, போட்டு தள்ளுறது, 4 பேரை வெட்டுறது, இதை பெருமையாக காமிச்சு வழக்கம் போல் ஒரு மசாலா ஹீரோயிசத்தை காமிச்சு 100 பேரை ஒருத்தன் அடிப்பான், அவன் தான் சூப்பர்மேனுங்கிற அந்த கதாநாயக துதியை காண்பித்து தான் ஜனநாயகன் படம். அது ஆந்திராவில் கேசரி, ஏற்கனவே ஆந்திராவிலே பக்கா மசாலா படம், பாலையா படம், அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த படத்தை இன்னும் கொடூரமாக இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. கடைசியில் அந்த இரும்பு ராட்டில் எல்லாரையும் அடித்து அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அதில் நாக்கெல்லாம் நக்குறாரு கதாநாயகன் விஜய். இது ஜனநாயகன். இந்த பக்கம் பராசக்தி. இந்த பராசக்தியில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, 1964 65ஆம் ஆண்டு வாக்கில் டெல்லி அன்றைய காங்கிரஸ் அரசு இந்தியை திணிக்குது. அரசு அலுவல் மொழியாக திணிக்குது, பள்ளிக்கூடங்களில் யாருக்கு ஏற்கனவே 38 கல்வி மொழியாக திணிக்க பார்க்குது. இதை எதிர்த்து அன்றைய மாணவர்கள் போராடினாங்க. அப்போ திமுக துணை நின்னது, அண்ணா துணை நின்றது. ஏன்னு கேட்டால் அங்கே நடத்திய மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் மாணவர்களாகவே நடத்தினது. அறிஞர் அண்ணா தான் சொன்னார், என்னோட தம்பிகள் போராடுறாங்க, நான் தலைமை ஏற்கல, அவங்க நடத்துகிறாங்க அப்படின்லாம் அண்ணா சொன்னார். இதில் அதை குறிப்பிடும் விதமாக ஒரு வசனத்தை அழகாக வச்சிருக்கிறாங்க. இந்த கலாட்டா பண்ணது, எதிர்த்து குரல் கொடுத்தது, கிளர்ச்சி செய்தது, இதை நான் சொல்லி யாரும் செய்யலை, அவனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லை, ஆனால் இதை செய்தவன் எவனாக இருந்தாலும் அவன் என் தம்பி அப்படின்னு அண்ணா சொல்கிற மாதிரி அந்த சேத்தன் கேரக்டர் வந்து சொல்லுது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன் பராசக்தி படத்தை நான் பார்க்குறேன்னா, படம் வந்ததுக்கு அப்புறம் தான் முழுமையான விமர்சனத்தை என்னால் சொல்ல முடியும். சரியாக எடுத்திருக்கிறாங்களா? ஏன்னா சுதா கொங்கரா பற்றி எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியல. அவங்கள ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக பெரியார் அண்ணா அந்த கருத்தியல் அடிப்படையில் நான் பார்த்ததில்லை. எனக்கு அப்படி ஒரு எந்த புரிதலும் இல்லை. ஒருவேளை அவங்க அப்படிப்பட்ட பெண்ணிய சிந்தனையாளராக பெரியாரிஸ்டாக இருந்திருக்கலாம், இருக்கலாம். இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் அந்த ட்ரெய்லர்லேருந்து சில விஷயங்கள் நம்ம புரிந்து கொள்வது என்னென்னா, இந்த படம் கதை வந்து பார்த்தாலே தெரியுது, ரொம்ப எளிமையான கதை தான். அண்ணன் தம்பி, அதில் தம்பி புரட்சியாளராக இருக்கார், அண்ணன் வந்து சொபிஸ்டிகேட்டடாக ஒரு அரசு வேலையில் செட்டில் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சராசரி சுயநலம் உள்ள ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர் தான் கதாநாயகன். தம்பி புரட்சியாளனாக இருந்து உயிர் விடுறாரு. அதுக்கப்புறம் இவர் அந்த கதைக்களத்துக்குள்ளே வந்து இந்திய எதிர்ப்பு அப்படின்னு போராடி அந்த இந்திய எதிர்ப்பு அரசியலே படத்துக்கு சொல்ல வராங்க. 1965இல் இந்திய துணைக்கண்டத்திற்கே ஒரு முன்னுதாரணமாக இருந்தது இந்திய எதிர்ப்பு போராட்டம். அது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடு தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பண்ணுச்சு. 67 ஆட்சி மாற்றத்தில் மிக முக்கியமான பங்கு இந்திய எதிர்ப்பு போராட்டமும் தான். 67 அமைச்சர்களானவங்க, எம்ஜிஆர் ஆட்சியில் அமைச்சரானவங்க உட்பட இந்த இந்திய எதிர்ப்பில் கலந்துக்கிட்டவங்க தான். காளிமுத்து அவர்கள், தாவனா கிருஷ்ணன் இப்படின்னு பலர் பிற்காலத்தில் இருந்தவங்க, அமைச்சராக அலங்கரித்தவர்கள் பலர் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட மாணவர்களாக களத்திற்கு வந்தவர்கள். களத்திற்கு வந்ததுக்கு பிறகு திமுக காரங்களாக மாறினாங்க. திமுக காரங்களும் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் பல மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு அரசியல் பேசுனதுனால அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்தவர்களாம் உண்டு. குறிப்பாக தென் மாவட்டங்களெல்லாம் அப்படி தான் நிறைய பேர் திமுகவில் வந்து இணைந்தாங்க. அப்படி ஒரு வரலாறு இந்த இந்திய எதிர்ப்புக்கு உண்டு. இந்த இந்திய எதிர்ப்பு அரசியலுங்கிறது ஒரு டெல்லி எதிர்ப்பு அரசியல், வடவர் ஆதிக்க எதிர்ப்பு அரசியல், இந்தியா முழுக்க ஒரு மொழி தான் இருக்கணுங்கிற அந்த எதேச்சதிகார போக்கை கண்டித்த ஒரு அரசியல். இதை திரைப்படமாக எடுத்திருப்பதுங்கிறது வரவேற்க தகுந்த ஒன்று. ஏன்னா திரைப்படங்களுங்கிற பேரில் மத கதைகளும் புராணங்களும் இதிகாசங்களும் கற்பனைகளும் மூட நம்பிக்கைகளும் வெறுப்பு அரசியலையும் பாரதிய ஜனதா இந்தியா முழுக்க திரைப்படங்களாக வச்சுட்டு வருது. இந்த பேன் இண்டியா படங்கள் எல்லாமே வெறிபிடிச்ச மதவெறி அரசியல் தான். முஸ்லீம் வெறுப்பு அரசியல், பாகிஸ்தான் வெறுப்பு அரசியலுங்கிற பேரில் இங்கு சிறுபான்மையின மக்களுக்கான விரோத அரசியல், காஷ்மீர் தேசிய இனத்துக்கு எதிரான அரசியல், இப்படிப்பட்ட அரசியலை எல்லாம் திரைப்படங்களுங்கிற பேரில், தேசபக்திங்கிற பேரில், பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற முழக்கங்களுடன் இந்த மாதிரி திரைப்படங்களை வெளியிட்டு இதுதான் இந்து, இதுதான் இந்தியா, இதுதான் நம்ம கலாச்சாரம், இதுதான் நம்ம பண்பாடு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் உண்மையில் நடந்த ஒரு போராட்டக்களம் என்ன நடந்துச்சு, இந்தியை திணித்த போது என்ன நடந்தது, தமிழ்நாட்டில் மாணவர்கள் எப்படி கிளர்ச்சி அடைந்தார்கள், அந்த அரசியல் எப்படி புரிந்து கொள்வதுன்னு இன்றைக்கி இந்த 2025 இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸுக்கு 65 போராட்டம்னா என்ன, இந்திய எதிர்ப்புனா என்ன, டெல்லி எதிர்ப்புனா என்ன, வடவர் ஆதிக்கம்னா என்ன, இன்னைக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை யாரால் கிடைச்சது, இன்னைக்கு நம்ம பேசுகிற உரிமைகள், நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வசதிகள், இது எதாவது கிடைச்சி, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு உரிமைக்கு ஒரு போராட்டம், சாதியை ஒழிக்கின்ற சட்டங்களை எரிச்சிட்டு அந்த சட்ட எரிப்பு போராட்டத்தில் எத்தனை பேர் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க, பெரியார் கட்சியை சேர்ந்தவங்க இறந்து போனாங்க. அதே மாதிரி இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எத்தனை பேர், 38 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உங்களுக்கு இறந்து போன நடராஜன், தாளமுத்து போன்றவர்கள், இவர்களுடைய உயிர் தியாகம் இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, இன்னைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொகுசு, தமிழன், தமிழ்நாடு, தமிழர் உரிமை, இந்த வளர்ச்சி, ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஏதோ தனி மனிதனுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் கிடைச்சிருக்கு. அந்த பலனெல்லாம் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற நாம் அனைவரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஒரு பீகாரி மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி போகாமல் இன்னைக்கு நாம் மற்றவர்களை விட சுயமரியாதை உடையவர்களாக, கண்ணியமிக்கவர்களாக, மற்ற மாநிலத்துக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக நமக்கு இன்னைக்கு இருக்கிறோன்னா அதுக்கு 65 செத்து போன நம்முடைய முன்னோர்கள், அன்னைக்கு இளைஞர்களாக இருந்த அண்ணன் தம்பிகள், அவங்க செத்து போனாங்க, அவங்க களத்துக்கு வந்தாங்க, அவங்க நின்னாங்க, தார் எடுத்தாங்க, இந்தி எழுத்து அழிச்சாங்க, ரயில்வேல இந்தி எழுத்து அழிச்சாங்க. நான் ஏன் இந்தி படிக்கணும்னு கேட்டாங்க. நம்மளை மதராசின்னு சொன்னால் கோவப்பட்டாங்க.
ஸோ ஒவ்வொரு அறிஞர் அண்ணா வந்து இப்போல்லாம் வடவர் ஆதிக்கம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு எதை வச்சு சொல்கிறீங்கன்னு கேட்டப்ப ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அவர் கொடுத்த பேட்டி, இப்போல்லாம் சப்பாத்தி சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு அப்படிங்கிறார். இதை கேட்கும்போது ரொம்ப சாதாரண, சப்பாத்தி சாப்பிட்றது குற்றமான? சப்பாத்தி சாப்பிடுவது குற்றம் அல்ல, சப்பாத்தி சாப்பிடுவதுதான் ஒரு உயர்ந்த அரசியல், வெள்ளையாக இருப்பதுதான் அழகு, இந்தி பேசுவதுதான் நாட்டின் அடையாளம், இந்த மாதிரியான தன்மைகள் இங்கு குறிக்கப்படுதுங்கிறத சொல்றார். நம்ம நூடுல்ஸ் சாப்பிட்றோம், அதனால சீனா அதுக்கு இங்கே வந்துடாது. ஆனால் சப்பாத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, வடவர் உணவு எல்லாவற்றிலும் ஒரு அரசியல் இங்கே உள்நுழைக்கப்படுகிறதுன்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம சப்பாத்தி ரொம்ப இட்லியோட சப்பாத்தி பூரி நிறைய சாப்பிட்றோம் நம்ம. ஆனால் எந்த அளவுக்கு அந்த அரசியலில் ஆதிக்கம் வந்திருக்குன்னு பாருங்க. முதல்ல வந்து எல்லாத்தையும் கத்தி எடுத்து கொண்டு வர மாட்டாங்க ஆதிக்கவாதிகள். மென்மையா அவங்க பழக்க வழக்கத்தை நம்ம பழக்க வழக்கமாக மாற்றுவாங்க. அவங்க மொழியை உயர்ந்த மொழி நம்மளை நம்ப வைப்பாங்க. அவங்க நிறம்தான் அழகான நிறம்னு நம்மளை நம்ப வைப்பாங்க. நம்ம நிறம், நம்ம உணவு, நம்ம உடை, நம்ம கலாச்சாரத்தை கீழ்மையானது தாழ்மையானதுன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ண வைப்பாங்க. உனக்கு ஹிந்தி தெரியாதா? இந்த விசு படங்கள்லாம் இந்த தான் உண்டு பண்ணும். ஹிந்தி கூட தெரியாது. இந்தியாவில் ஹிந்தி எல்லாரும் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் பேச விட மாட்டாங்க. இதை வந்து பாலச்சந்தர் படம், விசு படத்தில் ஃபுல்லாக அந்த இந்தி திணிப்பு, இந்தி திணிப்புக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களை கொச்சைப்படுத்துவது, கிண்டல் பண்ணுவதுங்கிற கான்செப்ட் இந்த பாலச்சந்தர் படங்களில், விசு படத்தில் அதை நல்லா குத்திட்டே இருப்பார். ஏன்னா அவங்க இந்தி எதிர்ப்புக்கு எதிரானவங்க, அவங்களாம் இந்திக்கு ஆதரவான கூட்டம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுடைய கடவுள் தான் இந்த நாட்டினுடைய கடவுள், அவங்க மொழி தான் தேவ பாஷை. இந்த மாதிரியான விஷயத்தை நம்மளையே நம்ப வைப்பாங்க. இதில் கூட சிவகார்த்திகேயன் கேரக்டர் தொடக்கத்தில் வந்து ஏன் இந்தியை எதிர்க்கிறேன்னு தான் கேட்குறாரு. அவங்க தம்பி நம்ம முரளி பையன் தான் வந்து அதர்வா தான் புரட்சி பண்ணுறாரு. அந்த அண்ணமே எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது, கவர்மெண்ட் இது தருது, நம்ம கொடுக்குற மொழியை படிச்சுக்க வேண்டியதானே. இன்றைக்கி கூட அந்த மாதிரி கேஸ்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க கொஞ்சம் பேர். இந்தி ஒரு கூடுதல் மொழி தானே, படித்தா என்ன, அது ஒரு அறிவு தானே, எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம். ஏய் எக்ஸ்ட்ரா நீ ஜப்பான் மொழியை கூட படி, எந்த மொழியும் படிக்கவும் நமக்கு யாருக்கும் தடை கிடையாது. அப்படி அரசு, தமிழ்நாடு அரசோ மாநில அரசோ அப்படி தடை போட்டது கிடையாது. ஆனால் இந்த மொழியை படித்தா தான் வேலை, இந்த மொழியை படிக்கணும், இந்த மொழியை நீ ஸ்கூலில் படிச்சே ஆகணும், இதை படி அரசு அலுவல் இதில் கையெழுத்து போட்டாகணும்னு சொல்லும் போது தான் அப்போ இத்தனை மொழிகள் இந்தியாவில் இருக்க இந்த ஒரு மொழிக்கு மட்டும் நீ அதிகாரம் கொடுப்பது எதனால்? அப்போ அதை விட இலக்கண இலக்கிய வளங்கள் உள்ள எங்கள் தமிழ் மொழியை நீ அதிக அரசு அலுவல் மொழியோ தேசிய மொழியாக்கு, இந்த மாதிரியான அரசியல்லாம் அங்கிருந்து தான் வருது. ஸோ இந்த பொது புத்தியில இந்தியை ஏற்றுக்கொள்கிற ஒரு ஒரு ரொம்ப அறியாத கூட்டம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இன்னமும் அந்த மாதிரி பேசுகிற கூட்டம்லாம் இருக்கிறாங்க. ஹிந்தி படிச்சிருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன், எங்கேயும் போயிருக்க மாட்டேன், தெருமுக்குள்ள போய் பானிபூரி வித்துக்கிட்டு இருப்பேன், அவன் எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரியான அரசியல் இருக்கின்ற, அதுவும் இன்னைக்கு ஜென்சி கிட்ஸுக்கு அரசியலே தெரியாத இந்திய எதிர்ப்பு அரசியல், வடவர் எதிர்ப்பு அரசியல், அறிஞர் அண்ணா யாரு, தந்தை பெரியார் யாரு, திராவிடம்னா என்ன, நீதி கட்சினா என்ன, எந்த வரலாறும் தெரியாத ஒரு கூட்டம் உருவாகி சினிமா கவர்ச்சியில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான கூட்டம் உருவாகி நிற்கிது.
அவனுக்கு வரலாறு, அதை சினிமா மொழியிலேயே அவனுக்கு வரலாறை சொல்வது தேவையாக இருக்குது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க படம் தயவு செய்து பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, மொழிப்போரை பற்றி, சாதியை ஒழிப்பதற்காக சட்ட எரிப்பு போராட்டங்களை பற்றி, நீதி கட்சி வரலாறு, இதையெல்லாம் திரைப்படமாக சுவாரஸ்யமாக கமர்ஷியல் சினிமாவை எடுக்கணும். பிஜேபி மதவெறியை வந்து பேன் இண்டியாங்கிற பேரில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்குள்ள திராவிட இயக்கம் இதை செய்யணும் அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த விதத்தில் பராசக்தி அதற்கான என்னுடைய கனவை, என்னுடைய நோக்கத்தை, இலக்கை ஈடு செய்யும் விதத்தில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லர் வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுலேயும் ஒரு டயலாக் வருது, இது போராட்டம் எதாவது பண்ணுறதா டெல்லியில் போய் பண்ணுங்க, ஏன் டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு கேட்குற கேள்வி இருக்கு பாரு. இதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை அரசியல். திராவிட இயக்கம்ங்கிற ஒன்று உருவானதே டெல்லி எதிர்ப்பு தான். எல்லாமே டெல்லி செய்யும், எல்லாமே டெல்லி தீர்மானிக்கும். நான் என்ன படிக்கணும், இது பண்ணணும், நான் எப்படி இருக்கணும், நான் குடிமகனா இல்லையா, நான் தேசபக்தி உள்ளவனா, ஆன்டி நேஷனல்ங்கிற வார்த்தையெல்லாம் அப்போ இருந்தே இருக்குது. யாரெல்லாம் மொழி உணர்வுக்கு பேசுகிறானோ அவன் வந்து தேசபக்தி இல்லாதவன். இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, பிஜேபி சொல்கிறாங்களே, அதை அன்னைக்கு காங்கிரஸ் அதை தான் சொன்னாங்க. பெரியாரை பார்த்து சொன்னாங்க, தேச விரோதி, பிரிவினைவாதி, பார்ப்பன துவேசி, இது எல்லாமே பெரியாரை பார்த்து சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவர் தமிழா தமிழா தமிழ்நாடுங்கிற உணர்வோடு இரு, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லு, இந்த உணர்வோடு பேசினார். வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்தார் அன்னைக்கு. அதனால் அவரை துவேசி, பிரிவினைவாதி, அவர் வைக்கிற வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அவங்களால. ஏன்னா அவர் சொல்கிறது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை போட்டுருவாங்க. இந்த படத்தில் கூட அந்த ஆன்டி நேஷனல் ஜெயம் ரவி ஒரு வார்த்தை பேசுகிறார். ஸோ இந்த காலகட்டத்திற்கு நாம் எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம், நாம் வந்திருப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார்கள், எந்த இயக்கம், எத்தனை போராட்டம், எத்தனை உயிரிழப்புகள், இதை சந்தித்து இன்னைக்கு நாம் தமிழராக கண்ணியமாக தமிழ்நாடுங்கிற மாநிலம் ஐரோப்பிய மாகாணங்களுக்கு இணையாக இன்னைக்கு வளர்ந்திருக்கிறதுனா அன்னைக்கு இந்திய அடித்து விரட்டினது, அன்னைக்கு மும்மொழி கொள்கையை ஏற்க மறுத்தது, அதனுடைய விளைவு தான் தமிழ்நாடு இன்னைக்கு வண்டர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்டாக இருக்கு. அதனால தான் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, இங்கே வந்து தமிழ்நாடு அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் யாருக்குமே இல்லைன்னு. அதனால தான் இன்னைக்கு அமெரிக்கா, லண்டன் போன்ற பகுதிகளில் தமிழ்நாடு அதிகம். இந்தியன் இருப்பான். எந்த இந்தியன்னா தமிழ்நாட்டுக்கார இந்தியனாக தான் இருப்பான். பீகார், ஊபியை சேர்ந்தவங்க அங்கே அதிகம் இருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே போய் உயர் பொறுப்புகளில் இருக்கிற அளவுக்கு யார் வந்திருக்கான்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவன், தஞ்சாவூர்காரன், மன்னார்குடிக்காரன், திருநெல்வேலிக்காரன், மதுரைக்காரன், அவன் எங்கேருந்து போயிருப்பான் சாஃப்ட்வேர். ஏன்னா அவன் இங்கிலீஷ் படிச்சிருக்கான். தாய்மொழி தமிழையும் பாதுகாத்து கொண்டு இங்கிலீஷையும் படிச்சதுனால உலக மொழியான ஆங்கிலமும் தாய்மொழியான தமிழும் படிச்சதுனால தான் இன்னைக்கு நல்லா இருக்கிறான். வட இந்தியாவில் முழுக்க ஹிந்தி தான், இந்தியா முழுக்க ஹிந்தி படிக்கணும், தெலுங்கு ஹிந்தி படிக்கணும், குஜராத்தி ஹிந்தி படிக்கணும்னு சொன்னதுனால அந்த ஹிந்திக்காரனுக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம மொழியை தான் இந்தியா முழுக்க படிக்கணும், ஹிந்தி வாலா ஹிந்தி வாலான்னு சொல்லி இந்தியை மட்டும் படிச்சுட்டு அங்கே உள்ள மத கருத்துக்களையும் புராண கருத்துக்களையும் மட்டும் படிச்சுட்டு அவ்வப்போது மதவெறி கருத்துக்களை படிச்சுட்டு அவன் வந்து சண்டை போடுறதுக்கும் முஸ்லீம் அடிக்கிறதுக்கு மட்டும் ரெடியாகி போய் ஹிந்தி பேசிக்கிட்டு இருக்கிறானே ஒழிய ஆங்கிலம் படிக்காதனால அறிவியல் கருத்துக்கள் போகலை, முற்போக்கு சிந்தனைகள் போகலை, புது புது கண்டுபிடிப்புகள் குறித்த அறிவு சிந்தனை இல்லை. அதனால தான் பெரியார் பயந்தார்.
தமிழை கூட ஒரு லிமிட்டுக்கு மேலே சமஸ்கிருதம், வடவர் கருத்து, புராண இதிகாசம் போகும்போது பெரியார் அதனால தான் பயந்தார். ஏ இப்படியே தமிழை கொண்டு போயிடாதீங்க, தமிழுங்கிறது ஒரு அறிவியல் மொழி, அதை அறிவியல் படுத்துங்க, தமிழை படிக்கிறவன் சயின்டிஃபிக்காகவும் முற்போக்கானவனாக இருக்கணும். நீ பாட்டுக்க தமிழை படித்தவன் ஃபுல்லாக இலக்கியம், புராணம், இதிகாசம், பொம்பளை இப்படி இருக்கணும், ஆம்பளை மீசை வச்சிருக்கணும், பெண் என்பவள் ஒடுங்கி இருக்கணும், இந்த கடவுள் 24 நேரமும் சாமி கும்பிடணும்னு சொல்லி தமிழ் மொழியை வந்து ஒரு பழமைவாதிய மொழியை ஆக்கிறாதீங்க அப்படின்னு பெரியார் அதனால தான் அந்த காட்டு முராண்டி மொழிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இவங்க அந்த காரணத்தெல்லாம் விட்டுட்டு அந்த வார்த்தையை மட்டும் போட்டுட்டு சங் பரிவார்கள் கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு இப்படி இருப்பதற்கு காரணம் இருமொழி கொள்கை. தமிழ்நாடு இங்கிலீஷ், தமிழ் இங்கிலீஷ்ங்கிற ரெண்டுலையும் நம்ம நல்லா வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம பகுத்தறிவோடு இருக்கோம், கண்ணியத்தோடு இருக்கோம், எல்லாவற்றிலும் முன்னணியாக இருக்கோம். அதை ஏற்காத மாநிலங்கள் பாருங்கள், நம்மளோட பின்தங்கி தான் இருப்பாங்க. தமிழ்நாடு அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. தமிழ்நாடு அளவுக்கு அறிவியலில் முன்னேறின மாநிலம் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு அளவுக்கு தொழில்நுட்பத்தில் முன்னேறிய மாநிலம் எதுவும் கிடையாது. ஒரு இந்தி மாநிலம் வந்து தமிழ்நாடு அளவுக்கு சயின்டிஃபிக்காவோ இங்கிலீஷ் நாலேஜோ இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னு கேட்டால் தமிழ்நாடு அன்னைக்கு இருமொழி கொள்கைன்னு கொண்டு வந்ததுனால தான் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் சவுத் இந்தியா, இதுதான் வந்து உங்களுக்கு லீடிங்கில் இருக்கும். மற்ற மாநிலங்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால தான் மம்தா பானர்ஜி 1969 நீங்கள் ராஜமன்னார் கமிட்டி கொண்டு வந்தீங்களா, மாநில சுயாட்சி மாநில உரிமையை பேசுனீங்களான்னு மம்தா பானர்ஜி இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சரியப்படுறாங்க. சித்தராமையா நாங்களும் இந்திய எதிர்ப்பு தமிழ்நாடு மாதிரி நாங்களும் ஃபாலோ பண்ண போறோம்னு இப்போ பேசுகிறாங்க. ஸோ இந்தி பேசாத மாநிலங்கள்லாம் இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 65லேயே அண்ணா செய்த போராட்டம், 38லேயே தந்தை பெரியார் செய்த போராட்டத்தை இன்னைக்கு தான் மற்ற இந்தி பேசாத மாநிலங்கள் உணர்கிறார்கள். பெரியார் அண்ணாவினுடைய பலன் என்னன்னு இன்னைக்கு தெரியுதா? நம்மளை எவ்வளோ முன்னோக்கி காலத்தில் கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. பெரியார் யாரு பெரியார் யாருன்னு நீ கத்திக்கிட்டு இருக்காங்களே, இதுதான் பெரியார். நம்மளை வந்து ஒரு வங்க மாநிலம் போல, ஒரு குஜராத்தி மாநிலம் போல, ஒரு கன்னடர் போல, ஒரு தெலுங்கர் போல, ஒரு வட இந்தியர் போல இல்லாம எல்லா மாநிலங்களை விடையும் நம்மளை வந்து கல்வியில் சிறந்து இருக்க வைத்திருப்பதும், உலக அளவில் ஒரு முன்னணி தேசிய இனமாக, ஒரு முற்போக்கு இனமாக தமிழ்நாடு இருப்பதற்கும் காரணம் பெரியாரும் அண்ணாவும் தான். ஔவையார், திருமூலர் எல்லாரும் இருந்தாங்க, அந்தந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. எல்லா காலகட்டத்துக்கும் அடுத்த கட்டத்தை நகர்த்தக்கூடிய ஒரு அரசியல் செயல்பாடை செய்தது பெரியார் தான். அதனால தான் இன்னைக்கும் பராசக்திங்கிற பேரை கேட்டால் பாண்டைக்கள் அலறுகிறார்கள், அக்ரஹாரம் அலறுகிறது. இந்த பராசக்தின்னு ஒரு படம், சிவாஜி படம் 52ல் வந்தப்ப படத்தை வரக்கூடாதுன்னு அக்ரஹாரம் போராடிச்சு, அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி காந்தராஜ் எனக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அந்த பேட்டியை கூட நான் திருப்பி போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த அன்னைக்கு அந்த பராசக்தி, இன்னைக்கு இந்த பராசக்தி இந்திய எதிர்ப்பு உணர்வுடன் வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது ஒன்றே திமுக படமா, அதிமுக படமா, எம்ஜிஆர் படமா, அண்ணா படமா, கலைஞர் படமா என்பதை தாண்டி இந்திய எதிர்ப்பு அரசியல் நமக்கு இன்னைக்கு தேவையா? எந்த அளவுக்கு இன்னைக்கு மோடி அரசு, பாஜக அரசு இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து கொண்டிருக்கிறது இன்றளவும். அப்போ 65லேயே அப்படி நம்ம வந்து அடிச்சு ஓட விட்டவங்க, இன்னைக்கு 2025 திருப்பி எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண வைக்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த உணர்வு, அரசியல் போராட்ட களம், அந்த இதையெல்லாம் நினைவுபடுத்தணும். அந்த அரசியல் உணர்வை நம்ம இளைஞர்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பராசக்தி ட்ரெய்லர் அந்த உணர்வை தூண்டிட்டு இருக்கிறது, அந்த அந்த உரையாடலை கிளப்பி இருக்கிறது. வழக்கம் போல் இந்திய ஆதரவாளர்கள், பீகாரிகள், பீகாரிலிருந்து இங்கே வந்து நல்லா இருக்கிறவங்க எல்லோரையும் பதற வச்சிருக்கு. அதில் ஒரு வார்த்தை வரும், நாங்கள் இந்தி மொழி எங்களை திணிக்கிறதா எதிர்க்கிறோமே ஒழிய இந்தி பேசுகிற மக்களையோ பிற மொழி மக்களையோ நாங்கள் என்றைக்கும் தாக்குறது இல்லைன்னு ஹீரோ பேசுகிற ஒரு வசனம் வரும். இப்போ பாண்டே போன்றவர்களுக்கு தான், பாண்டே போன்றவர்கள் பீகார்லேருந்து இங்கே வந்து நல்லா தானே இருக்கிறாங்க, நம்ம எல்லாரோடையும் நல்லா பணம் சம்பாதிக்கிறவங்களாவும் அவங்க தான் ஏதோ தமிழ்நாட்டில் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஒரு பீகாரி இங்கே இவ்வளோ நல்லா இருக்கிறார், அப்புறம் எப்படி தமிழ்நாடு வந்து பிற மாநிலத்தை அடிக்கிற மாநிலம்னு நீங்கள் பரப்புறீங்க? நல்லாவும் இருந்துட்டு பிற மாநிலத்திலேருந்து வந்து இங்கே நல்லாவும் இருந்துட்டு தமிழ்நாடு சரியில்லைங்க, பிற மாநிலத்தை இது பண்ணுறாங்க, ஹிந்தி பேசுகிறவங்களை தாக்குறாங்கிற பரப்புரையும் பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் பதில் சொல்கிற விதமாக பராசக்தியில் அந்த மாதிரி டயலாக்லாம் வந்திருக்கு. பாண்டேக்கள் பதறுகிறார்கள், பாஜக அலறுகிறார்கள் என்றால் கண்டிப்பாக இந்த படத்தில் ஏதோ நல்ல மெசேஜ் தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. படம் வந்ததுக்கப்புறம் காய்த்தல் ஊத்தல் இன்றி என்ன படத்தில் சொல்லியிருக்காங்கிறத நம்ம முழுமையாக ஆய்வு செஞ்சு நம்ம விமர்சனங்களை முன்வைப்போம். இப்போதைக்கு இந்த ட்ரெய்லர் எதிரிகளையும் சனாதனிகளையும் அலற விட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த ட்ரெய்லருக்கு நம்ம சல்யூட்டை தெரிவிச்சுக்கலாம். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.